ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆண்டாள் நாச்சியார் ஒரு அழகான விஷயத்தை அருளி செய்திருக்கிறார். நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த ஒரு வாக்கியத்தை இன்னைக்கு கொஞ்சம் அனுபவிக்கலாம். இந்த சம்பிரதாயத்திலே அர்த்த பஞ்சகம் மிக மிக முக்கியம். ஜீவாத்ம ஸ்வரூபம், பரமாத்ம ஸ்வரூபம், உபாய ஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம், பலஸ்வரூபம், இந்த ஐந்து விஷயங்களிலே நமக்கு ஞானம் இருக்க வேண்டும். அதிலே ரெண்டு விஷயம் மிக மிக முக்கியம், உபாயமும் உபேயமும். மற்ற எல்லாம் அதை சார்ந்து இருக்கக்கூடியது. அந்த ரெண்டுத்துலேயும் எது மிக முக்கியம்னு கேட்டால் உபேயம்தான், கைங்கரியம் தான். இந்த ரெண்டு விஷயம், உபாயம் உபேயம், இதிலே நமக்கு நல்ல தெளிவு இருக்க வேண்டும். உபாயம் நம்முடைய சம்பிரதாயத்திலே பகவானே உபாயம், உபேயம் நம்முடைய சம்பிரதாயத்தின்படி பகவானே உபேயம். உபாயம்னா என்ன, உபேயம்னா என்ன, அதை முதல்ல பார்க்கலாம். உபாயம் என்றால் ஒரு பலத்துக்கு அருகிலே நம்மை கொண்டு போவது. எது நம்மை ஒரு குறிக்கோள், ஒரு பலம் இருக்கோ அதுக்கு அருகிலே நம்மை கொண்டு போகிறதோ அது உபாயம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப நமக்கு பலன் எது என்று கேட்டால் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் பலன். அப்போ உபேயம் அதுதான் பலன். பகவான் தான் உபேயம், பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுதான் உபேயம். அதுக்கு அருகிலே நம்மை கொண்டு போவது எது? நம்மை அங்கே கொண்டு போய் சேர்த்து கைங்கரியம் பண்ண வைப்பது யார்? அந்த பகவானே தான். இப்ப நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லும் பொழுது நாராயணனே அவன்தான் நமக்கு குறிக்கோள், பகவான் தான் குறிக்கோள்ங்கிறது தெரிகிறது. நமக்கே, நம் போன்ற ஜீவாத்மாக்களுக்கு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு இப்ப நாராயணனே குறிக்கோள், நாராயணனே பரதெய்வம், நாம் எல்லாம் ஜீவாத்மாக்கள், அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள். இப்ப நமக்கு குறிக்கோள் என்ன? பறை. இந்த இடத்துல பறை தான் குறிக்கோள்னு சொல்லுகிறார் ஆண்டாள். பறை தான் கேட்கிறார், பறை கொடு பறை கொடுன்னு கேட்கிறார். அந்த பறைனா என்னன்னா கைங்கரியம் தான். ஏன்னா பறைங்கிறது பொதுவா ஒரு இசை கருவி, மேளம் போல ஒரு கருவி. ஆனா இங்க அந்த கருவியை கேட்கல. ஏன்னா திருப்பாவை அனுஷ்டானத்தை நாச்சியார் பண்ணும் பொழுது அவளுக்கு பெருமாள் வந்து எந்த ஒரு வாத்தியத்தையும் கையில பரிசாக கொடுக்கவில்லை. அதனாலே பறைங்கிறது இங்கே கைங்கரியத்தை காட்டுகிறது.
அந்த பறை நமக்கு எப்படி கிடைக்கும்? அவன் கொடுத்தால் கிடைக்கும், தருவான். அவன் கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும். அப்ப பகவான் தான் நமக்கு அந்த கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும். நாம் அந்த கைங்கரியத்தை பெற்று அதைத்தான் பண்ண வேண்டும் என்பதுதான் இங்கே நாச்சியார் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதிலே காட்டுகிறாள். இப்ப நாராயணன் பரதெய்வம், நாம் எல்லாம் அடிமைகள், ஆத்மாக்கள். நமக்கு குறிக்கோள் என்ன? பறை, கைங்கரியம். அது எப்படி நமக்கு கிடைக்கும்? அவன் கொடுத்தால் நமக்கு கிடைக்கும். ஆக இந்த உபாயம் உபேயம். உபாயம்னா வழி, உபேயம்னா அடைந்து அனுபவிக்க வேண்டிய விஷயம், குறிக்கோள், பிரயோஜனம், பலன் என்றெல்லாம் உபேயத்தை சொல்லுவார். இதில் நாம் முக்கியமா நம்முடைய சம்பிரதாயத்தை, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இந்த உபாயம் பகவான்னு தெரிந்த பிறகு நாம் வேறு உபாயங்களிலே கை வைக்கவே கூடாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பகவானை அடைவதற்கு நமக்கு குறிக்கோள் பகவானை அடைவதுதான், அதை தவிர வேறு குறிக்கோள் இல்லை. அந்த பகவானை அடைவதற்கே அவன் மட்டுமே நமக்கு உபாயமாக இருக்கணுமே தவிர வேறு எந்த ஒரு உபாயத்தையும் நாம் கை கொள்ளக்கூடாது. இது நம்முடைய சம்பிரதாயத்தில் மிக மிக அடிப்படை, மிகவும் உறுதியாக நாம் மனதிலே கொள்ள வேண்டியது. ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருக்கிறவர்கள் எதேதோ உபாயங்களை பண்ணி அவனை அடையலாம் என்ற எண்ணம் கூடாது. அதே போல உபேயாந்தரத்திலேயே நமக்கு ஈடுபாடு கூடாது. அவன் தான் நமக்கு குறிக்கோள் என்று தெரிந்த பிறகு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இன்பங்களோ இல்லை கைவல்யமோ இதையெல்லாம் நாம் ஆசைப்படக்கூடாது. பகவான் தான் உபேயம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய இன்பங்கள் நமக்கு உபேயம் இல்லை, குறிக்கோள் இல்லை. கைவல்யம் நமக்கு குறிக்கோள் இல்லை. இது ரெண்டுமே நமக்கு தள்ளப்படுறது. அப்போ பகவான் மட்டுமே நமக்கு குறிக்கோள். அப்போ பிரயோஜனாந்தரங்களிலேயும் நாம் ஈடுபடக்கூடாது. அதனால தான் எனக்கு ஏதோ ஆசைகள் இருக்கும். ஒருத்தருக்கு வீடு இல்லையா, வீடு வேணும்னு ஆசை. கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் ஆகணும்னு ஆசை. குழந்தை இல்லையா, குழந்தை பிறக்கணும்னு ஆசை. குழந்தைக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்கணும், அது ஆசை. அந்த குழந்தைக்கு நல்ல கல்யாணம் ஆகணும், அது ஆசை. எனக்கே நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், அது ஆசை. எனக்கு நல்ல செல்வம் நிறைய இருக்கணும், அது ஆசை. எனக்கு நிறைய பதவி கிடைக்கணும், பெருமை கிடைக்கணும், இது ஆசை. இப்படி பல பல குறிக்கோள்கள் ஒருத்தருக்கு இருக்கலாம். இந்த உலகத்திலே இப்படித்தான் நாம் பார்க்கிறோம். யாரையாவது ஒருத்தர் கேட்டா என்ன சொல்லுவார்? நல்லா நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இப்படித்தான் எல்லாருக்கும் குறிக்கோள். எந்த ஒரு ஜனங்களை பார்த்தாலும் அவர்கள் தான் இதுதான் குறிக்கோளா இருக்கார். இப்ப நாம் அவர்களிடத்திலிருந்து வேறுபட்டவர்களா இருக்கணும். இதை போல இருக்கிறவர்களை தான் சம்சாரிகள் என்று நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எடுத்து காட்டுகிறார். சம்சாரி சம்சாரின்னு நம்ம சொல்றோம். வியாக்கியானத்தெல்லாம் பல இடங்களில் சம்சாரி சம்சாரி. அது யாரை குறிக்கிறதுனா, இதை போல உலக விஷயங்கள்ல நிறைய ஆசை கொண்டிருக்கார்களே அவர்களை தான் சம்சாரின்னு சொல்றது. இப்ப நாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று சொன்னால் அந்த சம்சாரிகளிடத்திலிருந்து வேறுபட்டு இருக்க வேண்டும். வேறுபட்டு இருக்கணும்னாலே நமக்கு இந்த விஷயங்களிலெல்லாம் இச்சை இருக்கக்கூடாது. அதுக்காக நாம் இருக்கிறதுக்கு இடமே வேண்டாமா, கல்யாணமே ஆக வேண்டாமா, குழந்தையே வேண்டாமா, அது இங்க விஷயம் இல்லை. நம்முடைய கர்மத்தின்படி நமக்கு தானே என்னென்ன ஏற்படுமோ ஏற்பட வேண்டுமோ அதெல்லாம் தனக்கு தானே நமக்கு ஏற்படும். அதுக்கு நாம் சாஸ்திரப்படி என்னென்ன காரியங்கள் நாம் பண்ணணுமோ அதை நாம் பண்ணலாம். இப்போ ஒருத்தன் ஒரு பிராமணனா இருக்கான்னா அவன் வேதத்தை நன்றாக கற்றுக்கொள்ளலாம், அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணலாம். அதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பாராயணம் பண்ண சொல்றா, ஒரு யாகத்திலே அன்வைக்க சொல்லுகிறார்கள் அப்படின்னு அந்த பிராமணனை சொன்னால் தாராளமாக அதில் ஈடுபடலாம். அதுக்கு ஏதாவது சம்பாவனை கொடுத்தா அதை அவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஏன்னா எப்படியும் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு திரவியம் தேவை. அந்தந்த வர்ணத்துக்கு ஏற்றா போலே, அந்தந்த ஆசிரமத்துக்கு ஏற்றா போலே. இப்போ ஒரு வைசியர் இருக்கார், அவர் ஏதோ வியாபாரம் பண்றார், தார்மீகமான ஒரு வியாபாரம் பண்றார், அது தாராளமாக பண்ணலாம். பசுவை வைத்து அதுக்கு அந்த பசுவை ரட்சிக்கிறார், அது மூலமாக கிடைக்கக்கூடிய அதிகப்படியான பாலை அவர் ஏதோ ஒரு வியாபாரம் பண்றாருன்னா அது அவர் வைசியராக இருக்கிறவர் பண்ணலாம். இதே போல அவரவர்களுடைய வர்ணத்துக்கு ஓரளவுக்கு இசைந்து என்னென்ன காரியங்கள் நாம் பண்ணி அதில் வரக்கூடிய திரவியத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்த திரவியத்தின் பின்னாடியே மனசு போயிட்டு இருக்கிறது, அதையே குறிக்கோள், இதுதான் எனக்கு குறிக்கோள், இதுதான் எனக்கு குறிக்கோள் என்று இருக்கிறது, அது நமக்கு கிடையாது. ஏன்னா அது உபயாந்தரமாயிடும். அப்ப நமக்கு உபயாந்தரத்துல ஈடுபாடு, பிரயோஜனாந்தரத்துல ஈடுபாடு என்று ஆகிவிடும். அது நமக்கு இல்லாமல் இருக்க வேண்டும். இது பிரயோஜனாந்தரங்கள். சரி, இந்த பிரயோஜனாந்தரத்தை கடந்து வந்துடுறோம் நாம. ஏன்னா பிரயோஜனாந்தரங்கிறது முதல் நிலை, அதை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். உலக விஷயங்கள்ல தான் பொதுவாக ஜனங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அந்த ஈடுபாடு போறதே கஷ்டம். ஒருவேளை அந்த ஈடுபாடு போயிடுத்து, எனக்கு குறிக்கோள் பகவான் தான் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுத்துனாலும் அதுக்கு அடுத்து என்ன ஆகும்? பகவானை எப்படி அடைவது? நம்முடைய முயற்சியாலே நாம் அடைந்து விடலாமா? கர்மயோகம் பண்ணலாமா? ஞான யோகம் பண்ணலாமா? பக்தி யோகம் பண்ணலாமா? திருநாம சங்கீர்த்தனம் பண்ணலாமா? இல்லை வேற ஏதாவது திவ்யதேச வாசத்தை நாம் கொண்டு பகவானை அடையலாமா என்று என்னென்ன உபாயத்தை நாம் அனுஷ்டிப்பது என்று ஒருத்தனுக்கு கலக்கம் ஏற்படலாம். அப்பொழுதுதான் நமக்கு பகவானே உபாயம், நம்முடைய முயற்சியாலே பகவானை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அடையக்கூடாது என்று நமக்கு ஆண்டாள் நாச்சியார் இங்கே எடுத்து காட்டுறார். அதனால்தான் தருவான், அவன் தான் உபாயம், அவன் கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். அப்ப அவனையே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். எப்படி ஒரு அதுதான் அந்த குலசேகர ஆழ்வார் பாசுரத்தை காட்டுகிறார். ஒரு பறவையானது எப்பொழுதும் அந்த ஆகாசத்தையே பார்த்து கொண்டிருக்கு, அதிலிருந்து அந்த மேகத்திலிருந்து வர ஜலத்தையே அது குடிக்கிறது என்று வைத்துக் கொண்டிருக்கிறது, வேற எதையுமே அது எடுத்துக்காது. அதே போல நானும் உன்னையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று இதெல்லாம் எடுத்து நிறைய அந்த தருதுரிதம் தராயல்ங்கிற பதிகம் முழுக்க என்னானாலும் பகவான் தான் நமக்கு உபாயம். களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகன் மற்றிலேன், நீ என்னுடைய துன்பத்தை போக்கினாலும் எனக்கு நீதான் ரட்சகன், நீ என்னுடைய துன்பத்தை போக்கவில்லைனாலும் இதுக்காக நான் வேற ரட்சகனை தேட முடியுமா? முடியாது, நீதான் ரட்சகன்.
அவனுக்கு எப்பொழுது திருவுள்ளமோ அப்பொழுது நம்முடைய இந்த சம்சார பந்தத்தை அறுத்து நம்மை அவன் சேர்த்துக் கொள்வான். அதனால உபாயாந்தரங்களிலேயும் நாம் ஈடுபடக்கூடாது என்பதை இங்கே நாச்சியார் ரொம்ப அழகாக எடுத்து காட்டுகிறார். சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. எப்படி இதை நாம் நடைமுறைப்படுத்துவது என்றால், எதை பண்ணினாலும் நாம் கைங்கரியமாக தான் பண்ணணும். எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நமக்கு அது தர்மத்துக்கு இசைந்த காரியமாக இருக்கணும். முதல்ல எல்லாம் பண்றேன், நான் எல்லாமே கைங்கரியமா பண்றேன்னு சொல்லி தப்பு தப்பாவும் பண்ணக்கூடாது. எது சாஸ்திரத்தில நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கிறதோ ஓரளவுக்கு அதை பரிசீலனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அந்தந்த காரியங்களை மட்டும்தான் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுதும் அதை எதற்காக பண்ணுகிறோம் என்று சொன்னால் பகவத் கைங்கரியமாக பண்ணுகிறோம், பாகவத கைங்கரியமாக பண்ணுகிறோம். இப்படி எல்லாத்தையும் கைங்கரியமா நாம் பண்ணிட்டோம்னா அப்போ நமக்கு அதனால எந்த ஒரு கேடுமே ஏற்படாது. காட்டின சாஸ்திரம் காட்டின வழியிலேயும் நடந்ததாக இருக்கும். நமக்கும் ஏதோ நமக்கு என்ன வர வேண்டுமோ அது கண்டிப்பாக வரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. கர்மத்தின்படி நமக்கு என்ன வருமோ அது கண்டிப்பாக வரும். கர்மத்தின்படி நமக்கு எது வராதோ நம்ம தலைகீழ நின்னாலும் அது வரப்போவதில்லை. அதனாலே லௌகிக சுகங்கள் எல்லாமே கர்மத்தின் அடிப்படையாக நடக்க போறது. அதனால் நாம் நம்முடைய எண்ணத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? முடிந்த வரைக்கும் நாம் தர்மத்திலே எதை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டுமே நாம் செய்ய வேண்டும். அதை செய்து அதிலே வரக்கூடிய திரவியத்தை கைங்கரியத்திலே எப்படி உபயோகப்படுத்த, நாமும் வாழ்வதற்கு என்ன வேணுமோ அதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இப்படி இந்த உபாயம் உபேயம். அதுதான் நம்முடைய சம்பிரதாயத்திலே பெரிய பெரிய நோன்புகளோ விரதங்களோ பெரிய யாகங்கள் யஜ்யங்கள் இதெல்லாம் எதையுமே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் கை கொள்ளவில்லை. எல்லாமே நமக்கு பாசுரங்களை சேவிக்கிறது, மனதில் எப்பொழுதும் எம்பெருமானை தியானித்துக் கொண்டிருப்பது, ஆச்சாரியர்களை தியானித்துக் கொண்டிருப்பது, ஆச்சாரியர்கள் என்ன வழியிலே காட்டுகிறார்களோ அந்த வழியிலே நடப்பது. இதை நாம் பண்ணினோம்னாலே நழுவுவதற்கு வாய்ப்பில்லை. எப்பொழுதுமே பெரியோர்கள் என்ன பண்ணியிருக்கார்களோ அதையே நாம் பண்ணணும். பெரியோர்கள்னா நமக்கு பூர்வாச்சாரியர்கள் தான் பெரியோர்கள். பூர்வாச்சாரியர்கள் என்ன காரியங்கள் பண்ணியிருக்கார்கள் என்பதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணி அதன்படி நாம் நடந்தோம்னா நமக்கு குறைவான பாப்பங்கள் ஏற்படும். ஏன்னா இருக்கிற காலத்துல நாம் நேரம் மேல மேல பாப்பம் சேர்த்துட்டே போனோம்னா அந்த பாப்பத்தையும் நாம தான் அனுபவிக்கணும் இருக்கிற காலத்துக்குள்ளேயே. அதனாலே முடிந்த வரைக்கும் சாஸ்திரத்தில் எதை நமக்கு அனுமதித்திருக்கிறதோ அந்தந்த காரியங்களை மட்டும் பண்ணுவது என்று வைத்துக்கொண்டு அதை பண்ணும் பொழுதும் அதிலே எனக்கு பிரயோஜனத்திலே பிரயோஜனாந்தரங்களிலே எண்ணம் போகாமல் அது பகவத் கைங்கரியமாக இருக்க வேணும், எம்பெருமானுடைய உகப்புக்காக இருக்கணும். இது இன்னும் ரொம்ப சுலபம். இப்படி வச்சுட்டோம்னா எதை பண்ணாலும் இது பகவானுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அதை யோசிக்கலாம். ஒரு என்னது அதுக்கு என்ன காலையிலிருந்து பல் தேய்க்கிறதுலேருந்து அப்படி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவே எல்லாமே அப்படிதான் யோசிக்கணும். ஆனால் குறைந்தபட்சம் பெரிய பெரிய காரியங்கள் நாம் பண்ணும் பொழுது யோசிக்கலாம், இது பண்ணினா பெருமாளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா. ஏதோ ஒரு யாரையோ ஒருத்தரை ஹிம்சிக்கிறோம், யாரையோ ஒருத்தரை துன்புறுத்துகிறோம், அதை பார்த்தா பெருமாளுக்கு உகப்பு ஏற்படுமா ஏற்படாதா. இப்போ இந்த கை இருக்கு, இந்த கை இருக்கு, இந்த கை இந்த கை அடிச்சா எனக்கு சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? உடனே என்ன பண்ணு, இந்த கையை சும்மா இரு அப்படிதான் நம்ம பண்ணுவோம். அப்ப எதனால எப்படி பண்றோம்? இதெல்லாம் ஒரே அவயவிக்கு இதெல்லாம் அவயவங்களா இருக்கு. ஒரு அவயவிக்கு பல அவயவங்கள் இருக்கும். ஒரு அவயவம் இன்னொரு அவயவத்தை துன்புறுத்தினா இந்த அவயவி என்ன பண்ணும்? அதை தடுக்கத்தானே பார்க்கும். அது கண்டா பொறுக்காது இல்லையா அந்த அவயவிக்கு. இப்போ கையை வச்சு கண்ணை குத்தினா என்ன ஆகும்? நம்ம உடனே கையை அப்படி குத்திக்கிறோம், ஏன் கண்ணை குத்தினேன் அப்படின்னு நமக்கே தெரியாம நம்ம பண்றோம். எதனாலே? இதுவும் இதுவும் ஒரே ஆளுக்கு தான் உரிதாக இருக்கிறது. அதே போல எல்லாமே எம்பெருமானுடைய சரீரம்னு நாம் பார்க்கும் பொழுது யாரிடத்துல கோபப்பட்டு, யாரிடத்துல சண்டை போட்டு, யாரிடத்துல வெறுப்பை காட்டி என்ன பிரயோஜனம்? அப்போ பெருமாளுடைய சரீரத்தையே நம்ம வெறுக்கிறோம் தானே ஆகும். யாரோ ஒருத்தரை பார்த்து நம்ம சண்டை போடுறோம், யாரோ ஒருத்தர் இடத்துல கோபத்தை காட்டுறோம், யாரோ ஒரு இடத்துல தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துறோம், இல்லை அவர்களை அடிக்கிறோம், ஏதோ பண்றோம்னா அப்ப என்ன பெருமாள் என்ன நினைப்பார்? ஏன் என்னுடைய சரீரத்தை போய் அவன் அடிச்சுட்டு இருக்கான்? இதுவும் என்னோட சரீரம், அடிக்கிறது என்னுடைய சரீரம், அடி வாங்குறது என்னோட சரீரம். அப்ப அடிக்கிற சரீரத்து மேல பெருமாளுக்கு கோபம் வரும் இல்லையா? அதனால நம்முடைய கோபதாபங்களை எல்லாம் குறைத்து கொண்டு இருக்கிற 4 ஸ்ரீ வைஷ்ணவர்கள், 10 ஸ்ரீ வைஷ்ணவர்கள், இவர்களுக்குள்ளேயே இவ்வளவு கோபதாபம், இவ்வளவு சண்டை, இவ்வளவு சச்சரவுன்னு இருந்தா அது எப்படி பெருமாளுக்கு பிடிக்கும்? குழாங்கோள் பேரரக்கன் குலம்பிய முனிந்தவனை குழாங்கோள் தென்குருகூர் சடகோபன் தெரிந்துரைத்தன்னு அந்த பாசுரம். அதுல குழாங்கோள் பேரரக்கன்னு சொல்லும் பொழுது இந்த ராட்சசர்கள்லாம் கூட நல்லா கூட்டம் கூட்டமா ஒத்துமையா இருக்கா, பக்தர்கள் தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சீர் பாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ராட்சசர்களோட நம்ம மோசமாயிடுறோம் சமயத்துல. ராட்சசர்களே ஒத்துமையா இருக்கா, அவங்களுக்கு குறிக்கோள் தெரியுது, இதுதான் பண்ணணும், இவன் அடிக்கணும்னா 10 பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறா. ஆனா அடியார்களுக்குள்ள ஒரு காரியம் பண்ணணும்னா அதுல 10 பேர் இருந்தா 10 பக்கம் இழுப்பா, எனக்கு இந்த பக்கம் வேணும், எனக்கு இந்த பக்கம் வேணும், எனக்கு இதுதான் பிடிக்கிறது, உனக்கு இதுதான் பிடிக்கிறது இப்படின்னு. அப்ப என்ன ஆகும்? இப்போ பக்தர்களுக்குள்ளேயே அந்த குழாம் என்கிற அந்த எண்ணம் வரமாட்டேங்கிறது. அதுதான் வரணுங்கிற நம்பிள்ளை இதை ரொம்ப அந்த இடத்துல வியாக்கியானத்தை எடுத்து காட்டுறார். இருக்கிற 4 ஸ்ரீவைஷ்ணவர்களுக்குள்ளே என்ன சீறு பாயிறது, என்ன சண்டை போடுறது என்று கேட்கிறார். அதனால இருக்கிற நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நம்முடைய அடியார்களுடைய கோஷ்டியிலையும் சரி, கோபதாபங்களை நன்றாக குறைத்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும். அதாவது சம்சாரத்திலே இப்படி பிள்ளைலோகாச்சாரியர் என்ன காட்டுறார், மாமுனிகள் என்ன காட்டுறாருன்னா, இந்த இடத்திலே தாமரையை போலேங்கிறார். இந்த இடம் தான் அடுப்பு, அடுப்புல எங்கேயாவது தாமரை பூக்குமா? அதை போலதான் சம்சாரத்துல ஸ்ரீ வைஷ்ணவர்கள்ங்கிறது. நம்ம இப்ப கொண்டு போய் நமக்கு என்னன்னா பல சமயங்கள்ல தெரியறது இல்லை. இது ஸ்ரீ வைஷ்ணவர்களோட இருக்கிறதுனால நிறைய சௌகரியங்கள் இருக்கு, நமக்கு நல்ல அனுபவங்கள் இருக்குங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. அது புரியாததுனால என்ன பண்றோம், ஸ்ரீ வைஷ்ணவர்களே சண்டை போடுறோம் சமயத்துல. ஆனா ஸ்ரீ வைஷ்ணவர்களே இல்லாதவர்கள், ரொம்ப நாத்திகர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய கோஷ்டியில நம்ம கொண்டு ஒரு 10 நாள் உட்காந்து வச்சுதான் நமக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் வாழ்க்கைங்கிறது, எவ்வளவு ஒரு நரகம் போல இருக்கும் அப்படின்ட்டு. அது நமக்கு தெரியாம என்ன இருக்கும், ஸ்ரீ வைஷ்ணவர்களோட இருக்கோம்னா அவர்களோட நாம் அந்த பழக்கத்தினாலே சரி நம்ம என்ன சண்டை போட்டா என்ன, இப்போ அவரோட திட்டினா என்ன, அவருடைய வயதால் என்ன அப்படின்னு நம்ம நினைச்சிடுறோம். ஆனா அவருடைய பெருமை நமக்கு தெரியணும். அதாவது ஒரு சம்சாரத்திலே ஸ்ரீ வைஷ்ணவர்களை காக்கிறதே ரொம்ப கஷ்டம். மொத்தம் எத்தனையோ பல கோடி மக்கள் இருக்கா, அது எத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இருக்கா, எத்தனை பக்தர்கள் இருக்கா, அடியார்கள் இருக்கா, ஏதோ கொஞ்சம் பேர் தான் இருக்கா. அதனால அவர்களுக்குள்ளே நாம் ஒத்துமையா இருக்கணும், அந்த பெருமை தெரியணும். இவர் ஒரு வழி, இவர் ஒரு பாகவதர், இவர் ஒரு பாகவதர், இவர் ஒரு பாகவதர் அப்படின்னு அந்த வைபவம் நமக்கு புரிஞ்சு அடியார்களுக்குள்ளே சண்டை சச்சரவு இல்லாமல் நிறைய முன்னாடி சொன்னதை போல உபாயாந்தரங்கள் உபேயாந்தரங்கள் அதில் கண் வைக்காம எம்பெருமானே நோக்கா வைத்துக் கொண்டு இப்படி வாழ்ந்தோம்னா கண்டிப்பா இந்த சம்சாரத்திலையும் நமக்கு ஆனந்தமான வாழ்க்கை ஏற்படும் என்பதுதான் பூர்வாச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதை மேலும் மேலும் இந்த குடும்பம் Kasturi Rangan ரொம்ப அழகா ஆசைப்பட்டு அவரும் அவருடைய குடும்பத்தாரும் நம்ம ரொம்ப பிரீத்தியோட இங்கே வரவேற்று எல்லா உபச்சாரங்களும் பண்றா. அவருடைய குடும்பத்துக்கு நல்ல மங்களங்கள் ஏற்படணும், நல்ல எம்பெருமானுக்கு நிறைய கைங்கரியங்கள் பண்ணக்கூடிய அந்த பாக்கியமானது அமையணும், கூடியிருந்து குளிர வேணும் என்று ஆண்டாள் நாச்சியாருடைய பாசுரத்தையே சொல்லி பூர்த்தி பண்ணிக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil.org has published a variety of Sri Vaishnava Sampradayam books in different languages. A wide range of books covering different topics from absolute beginners to advanced level knowledge seekers are available at books.koyil.org. Books can be ordered via email koyil.org@gmail.com or WhatsApp. For details, please contact mobile numbers 8220 151966, 9600 595273.